சிம்ம லக்னம் ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். சிம்ம லக்னத்தை பத்தி பேசும்போது, இந்த லக்னங்களை பத்தி பேசும்போது ஐயோ இன்னும் ஒரு கிளாஸ் போயிட்டே இருந்தா நல்லா இருக்குமே, வாய்ப்பு இல்ல. என்ன இந்த லக்னத்துல சிம்ம லக்னத்தை பொறுத்தவரை உங்களுக்கு மறுபடியும் சொல்றேன், ஒளி கிரகத்தினுடைய லக்னம். கடக லக்னம் அப்படியே அன்பை காட்டுகின்ற லக்னம், மனம் கரைகின்ற லக்னம், அது ரொம்ப நல்ல ஒரு அனுபவங்களை எல்லாம் பெறக்கூடிய லக்னம். ஆனா சிம்ம லக்னத்துக்கு அந்த அனுபவம் எல்லாம் கிடையாது, வெறப்பாதான் நிற்கும். நான் யார் தெரியுமா? அந்த வேறு சொல்லுவார் தங்க பதக்கத்துல நான் சௌத்ரிம்பாருல, அது மாதிரி வெறப்பா நிற்கக்கூடிய ஒரு லக்னமாக எது இருக்கு? சிம்ம லக்னம் இருக்கு. அங்கே கரையிறதுக்கு வேலையே கிடையாது, கண்டிப்பு தான் அங்கே. ஆனா என்ன ஒரு ஆச்சரியமான உண்மை தெரியுமா? உங்களை கண்டிச்சா, நீங்க யாரையாவது கண்டிச்சீங்கன்னா கூட சிரிப்பு போலீஸ்னு போயிருவான். யாருக்கு? சிம்ம லக்னத்திற்கு. லக்னாதிப லக்னத்தை பன்னிரெண்டு லக்னத்திற்கும் தலைவன் அவன் தான், கோள்களினுடைய நவகிரகங்களுடைய தலைவன். நீங்க கண்டிக்கும் போது சிரிப்பு போலீஸ்ன்றுவான். ஏன்னா உங்க கண்டிப்பு எடுபடாது. அப்ப சிம்ம லக்னத்துக்கான இயல்பு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அங்க உங்களுக்கு கண்டிப்பு கிடையாது, கனிவு தான். சிம்ம லக்னத்தை சேர்ந்தவர்கள் கனிவாக இருக்க முடியுமா? இருக்க முடியாது, இருக்க வேண்டும். ஏனென்றால் ஐந்தாம் அதிபதி குரு. உங்களுக்கு ஐந்தாம் அதிபதி குரு கனிவுக்குரியவர், இரக்கத்துக்குரியவர், அன்புக்குரியவர், பண்புக்குரியவர், பாசத்துக்குரியவர், நெகிழ்வுக்குரியவர், குணத்திற்குரியவர், உண்மைக்குரியவர், நேர்மைக்குரியவர். பார்த்துக்கிட்டே இருக்கிறார். நீங்க கடை சிம்ம லக்னம் ஆஹ் கனிவை நீங்கள் கைவர பெற்றீர்கள் என்றால் வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றி. கனிவு உங்களை விட்டு நகர்ந்துருச்சுன்னா எட்டாம் அதிபதியாக இருந்து சனி குரு அடிப்பார். எட்டாம் அதிபதியாக இருந்து குரு அடிப்பார். ஏன்? ஐந்தாம் அதிபதியும் குரு. நீங்கள் கனிவை கை கொள்ளவில்லை என்றால் எட்டு உங்களுக்கு வந்துருவார். புரியுதா? சிம்ம லக்னத்தை பத்தி உயர்வா நிறைய பேச போறேன் அப்படின்னு நீங்க நினைச்சுக்கிட்டு இருந்தீங்க. சிம்ம லக்னத்துல உண்மைகளை பார்த்தா கவனம் ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. நீ ஊருக்கு தான் தலைவன், உனக்கு கிடையாது. ஓ லக்னத்துக்கு இன்னமும் சொல்ல போறா, simma lagnam அவமான அதிகமா அவமானப்படக்கூடிய லக்னம் simma lagnam. தன்னை பற்றி புரிதல் இல்லாமல், ஏன்னா இந்த நெருப்பு தன்மை உள்ள வந்தாலே உடனே நெஞ்ச நிமித்திரும், நான் யார் தெரியுமா அப்படின்னு ஒரு ஈகோ வந்துரும். புரியுதா? இதை பற்றி அறிந்து கொள்ளாமல், நீ யாரு எப்படிப்பட்டவன் அப்படின்றத அறிந்து கொள்ளாமலே இவர்கள் நிறைய அவமானப்படக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். நிறைய விஷயம் உங்களுக்கு ரெண்டு பேர் முக்கியமான ஆளை சொல்றேன். ஒரு நிறைய பேர் சொல்லலாம். ரொம்ப ஆச்சரியமான உண்மை யார் தெரியுமா? சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் simma lagnam. சார் என்ன சார் அவரை போய் சொல்றீங்க? அவர் எவ்வளவு அவமானப்பட்டார் தெரியுமா?
அவமானம்னா அவமானம், ரஜினிகாந்த் மாதிரி அவமானம் பட்ட மனுஷன் கிடையாது. தற்கொலை பண்ணிட்டு ஓடி இருக்கணும். பல நேரம் தற்கொலை பத்தி யோசிச்சவர் அவர். எப்ப அந்த ஈகோ விட்டு விலகி வந்தாரோ அதுக்கப்புறம் மேலதான் சூப்பர் ஸ்டார் தான் தூக்கி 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 கொண்டு போய் மேல வச்சிட்டாங்க. புரியுதா? கனிவு எப்ப உள்ள வந்துச்சோ அது கனிவு வராத வர அடி வான அடிச்சு அவருக்கு பணம் ஓடுது, பேரு கிடைக்குது, புகழ் கிடைக்குது, பணம் கிடைக்குது, நிம்மதி இல்ல, அவமானப்படுத்திக்கிட்டே இருக்கிறாங்க. எனக்கு நல்லா தெரியும், அவனை அவமானப்படுத்துறதுக்காகவே ஒரு பத்திரிகையெல்லாம் வச்சு நடத்துனாங்க. யார? ரஜினிகாந்த் அவமானப்படுத்துறதுக்காகவே ஒரு பத்திரிகையே நடந்துச்சு. அவ்வளவு அவமானம், அவ்வளவு கெட்ட பேரு, அது இது, அவரை பத்தி எழுதாத இதே கிடையாது. இப்ப ரஜினிகாந்தை பார்த்தாலும் பழசெல்லாம் நான் சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்கும். தர்ம யுத்தம்னு படம், அப்பெல்லாம் அவரு பைத்தியக்காரன் ஆகிட்டாரு. உண்மையிலே அவருக்கு ஸ்ட்ரெஸ் வந்துருச்சு, ப்ரெஷர் வந்துருச்சு, மென்டல் ஸ்ட்ரெஸ். காரணம் சிம்ம லக்னத்துக்கு தன்முனைப்பு வர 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 குரு வெளியே போயிடுவாரு. புரியுதா? அவரை எல்லோரும் பார்த்து பைத்தியக்காரா அப்படின்னு எள்ளி நகையாடுவார்கள். யாருடைய வாழ்க்கை? ரஜினிகாந்த் வாழ்க்கையில நடந்தது. இன்னொரு ஆள் சொல்லவா? சசிகலா என்ன நிலைமையில இருக்கிறாங்க பாத்தீங்களா? ஆக்கி வச்சேன், நான் தான் அமைச்சராக ஆக்கி வச்சேன் சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். யாராவது மதிக்கிறாங்கன்னா ஒருத்தன் கூட மதிக்கல. காரணம் என்ன? நீ உன்னுடைய லக்னத்திற்குரிய பண்புகளை செய்யவில்லை. கனிவு எங்கே வரலையே, நீ எல்லாரையும் மிரட்டி கனிவோடு இருந்திருந்தா இன்னைக்கு சசிகலா பின்னால் அவ்வளவுதான். சிம்ம லக்னத்தினுடைய ஒற்றை வார்த்தை கனிவு. கனிவை நீக்கினால் காலி, அவ்வளவுதான். ஆனா ரொம்ப கஷ்டம், கனிவோடு இருப்பது ரொம்ப கஷ்டம். அது எப்ப வரும் தெரியுமா? ஐம்பது வயசு ஐம்பத்தஞ்சு வயசு தொட்டு ரொம்ப பக்குவமானாதான் கனிவு வரும். நீங்க என்னதான் சொன்னாலும் நான் நான் எப்பேற்பட்ட ஆளு தெரியுமா, நான் எப்பேற்பட்ட ஆளு தெரியுமான்னு நெஞ்ச நிமித்திட்டு தான் இருக்கணும். ரொம்ப கஷ்டம். வர சொல்லுங்க, சிம்ம லக்னத்தை பூரா நம்ம வகுப்புக்கு கூட்டிட்டு வாங்க, என்ன பூரா வெற்றியாளரா மாத்தி விடலாம். வேலை பாருங்க, ஒரே ஒரு வார்த்தையில தான் அவனுடைய வெற்றியின் ரகசியம் இருக்கு. இது தெரியாம சார் சுத்திக்கிட்டே இருக்கோம் சார், வருஷம் போச்சு. இன்னொரு முக்கியமான விஷயம், சோனியா காந்தி அவங்களும் சிம்ம லக்னம் தான். எல்லாரையும் அவர் எல்லாரையும் ஏத்தி விட்டாங்க. நாளைக்கு முதல்ல நாளைக்கு பிரதமர் பதவியை பதவி ஏற்க போறோம்னு இருக்கிறாங்க.
முத நாள் சாயங்காலம் வாய்ப்பில்லை ராஜான்ட்டாங்க, வாய்ப்பில்லை அப்படின்ட்டாங்க. இப்படி எவ்வளவு பெரிய ஏமாற்றம், எவ்வளவு பெரிய அவமானம் இந்த அம்மாவுக்கு. கவனிச்சிங்களா? lagnam. நான் ரொம்ப ஆச்சரியமான உண்மை, நான் உள்ள புகுந்து பேசிட்டு இருக்கிறேன், மேலோட்டமா நான் பேசுறேன்னா simma lagnam நவகிரக தலைவனுடைய lagnam, சூரியனுடைய lagnam, பலம் வாய்ந்த lagnam, அற்புதமான lagnam, அப்ப ஆவேசமான lagnam, சூப்பர் lagnam, போயிட்டு வாங்க. நீ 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 ஊருக்கே ராஜாவானால எனக்கு யாரா நீ? இங்க லக்னத்தை இங்க இங்க தப்பிக்க முடியாது. பட்ட கட்டத்தை கட்டத்துக்கிட்ட நீ எவ்வளவு பெரிய ஆளாரு, உலகத்தையே உருவாக்கியவனாக இருக்கலாம், ஆனால் பாவகத்துக்கு நீ யாரா? வேலைக்காரன்டா நீ. பன்னெண்டு பாவகம் தான், பன்னெண்டு பாவகத்துக்கு நீ வேலைக்காரன். இங்க வந்து நான் ராஜா மந்திரி எல்லாம் சொல்ல முடியாது, வெளியில நில்லு, உன் வேலையை நீ செய்யலைன்னா வெளியில போ. அந்த அளவுக்கு கட்டளையிடக்கூடிய வல்லமை யாருக்கு இருக்கு? பன்னெண்டு கட்டத்துக்கு இருக்கு. இங்கே கிரகங்களே உள்ள நுழைய முடியும், கிரகங்களே தன்னுடைய இஷ்டப்படி செயல்பட முடியவில்லை என்றால் நானும் எவ்வளவு பெரிய உண்மை பார்த்தீங்களா? சே, அதுக்குள்ள நம்ம எவ்வளவு ஆர்வத்தோடு அலைந்து கொண்டு இருக்கிறோம் பாத்தீங்களா? அப்ப சிம்ம லக்னத்துக்குரிய சூரியன் அவன் திமிரை காட்ட முடியலையா இங்க? என்ன கொடுமை சார், என்ன கொடுமை சரவணா இது அப்படின்ற மாதிரி simma lagnam வெற்றி பெறுவதற்கான ஒற்றை வார்த்தை கனிவு. சிம்ம லக்னத்துக்கு பாதகாதிபதி யாரு? இன்னொரு நெருப்பு ராசியான செவ்வாய், ஒன்பதாம் அதிபதி. நல்லா கவனிங்க, கடக லக்னத்துக்கு தாயாரோடு பிணக்கு ஏற்படும். கடக லக்னத்துக்கான அதிபதி யாரு? சந்திரன். சந்திரனுடைய காரகத்துவம் எது? தாய். என்னங்க அது? கடக லக்னத்துக்கு தாய்க்குரிய lagnam தாயாரோடு பிணக்கு ஏற்படுமா? ஆம். simma lagnam சூரியன் தந்தைக்குரியவன், தந்தையாரோடு பிணக்கு ஏற்படும். யாருக்கு? simma lagnam அதிபதி பாதகாதிபதி. தந்தையார்ட்ட இருந்து நீங்க அன்பு ஆதரவு எதையும் பெற முடியாது. நீங்க அப்போ கூட தந்தையார்ட்ட இருந்தாலும் நீங்க என்ன பண்ணணும்? கை கட்டி பணிவாதான் கனிவாதான் இருக்கணும். அப்படி இல்லாட்டி வீட்டை விட்டு விரட்டிடுவார் அப்பா. ஏன்? பாதகாதிபதி செவ்வாய். ரொம்ப ஆச்சரியமான உண்மை. கடக லக்னத்துக்கு செவ்வாய் நீசம், கடகத்தில் செவ்வாய் நீசம். ஆனா கடக லக்னத்துக்கு செவ்வாய் அளப்பரிய நன்மையை செய்கிறது. simma லக்னத்துக்குரிய சூரியன் செவ்வாயும் சூரியனும் நெருப்பு கிரகங்கள், இரண்டு பேரும் சேர்ந்துதான் வேலை செய்யணும்.
ஆனா சிம்ம லக்னத்துக்கு செவ்வாய் முரண்டு பிடிக்கிறான், நான் உனக்கெல்லாம் செய்ய மாட்டேன், உனக்கு கெடுதலை செய்வேன்றான். சிம்ம லக்ன பெண்கள் கவனிங்க, நிறைய நிறைய பெண்கள், பெரும்பாலும் தொண்ணூறு சதவீத பெண்கள் கணவனோடு பிணக்கோடு இருக்கிறார்கள், தந்தையோடு பிணக்கு இருக்கிறார்கள். ஏன்? கனிவு இல்லாத சூழல். எந்த அளவுக்கு சிம்ம லக்ன ஆண்களும் பெண்களும் கனிவோடு கனிவோடு இருக்கிறார்களோ அவர்கள் பாக்கியத்தை, மகிழ்ச்சியான தருணங்களை தொடர்ந்து அனுபவிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். கனிவில்லாத ஆண்கள், கனிவில்லாத பெண்கள் மகிழ்ச்சியை அனுபவிக்கவே முடியாத நிலையை ஏற்படுகிறது. சிம்ம லக்ன பெண்கள் முன்கூட்டியே சரி பண்ணிக்கணும். இல்லாட்டி வரக்கூடியவன் காவாலிய பயலா தான் இருப்பான், கஷ்டப்படுத்தக்கூடியவனா தான் இருப்பான். ஏன்னா பாதகாதிபதி செவ்வாய், வர்றவன் என்ன நமக்கு நன்மையை செய்ய போறான். அப்ப பெரும்பாலும் கடகலக்கண பெண்கள் கணவனால் பிரச்சனைகளை அனுபவிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். சாரி, சிம்ம லக்ன பெண்கள், லக்னத்தை சேர்ந்தவர்கள். ஒரு பக்கம் பாருங்க, பெண்களுக்கு ரெண்டு பிரச்சனை இருக்கும். தந்தை ஒன்பதாம் அதிபதி, அவற்றையும் பிரச்சனை வரும். அவன் பாதகாதிபதி, பிரச்சனை வந்துருமா? கல்யாணம் ஆகி போறாங்களா? பெரும்பாலும் மாமனார் நல்லவங்களா இருப்பாங்க, மாமியாரோட சண்டை வரும். மாமனாரோடு அவங்க என்ன ஆயிருவாங்க, இணக்கமா இருப்பாங்க. ஆனால் கடகலக்கண பெண்கள் மாமனாரும் கூட பிரச்சனைகள் ஏற்படும். சாரி, சிம்ம லக்ன பெண்கள் மாமனாரோடும் பிரச்சனை ஏற்படும். அப்ப சிம்ம லக்னத்திற்கு ஆண் lagnam, அது ஆண் lagnam ஆண்களினால் வஞ்சிக்கப்படக்கூடிய லக்னமாக மாறி போகும் பெண்களுக்கு. இது ரொம்ப கவனமா இருக்கணும். அப்ப பதினைந்து வயதிலிருந்தே கடகலக்கண பெண்கள் கொஞ்சம், சாரி, சிம்ம லக்ன பெண்கள், கடகலக்கணம்னே வருது, பதினைந்து வயது பதினேழு வயதிலிருந்தே சிம்ம லக்ன பெண்கள் சில முக்கியமான பரிகார முறைகளை தொடர்ந்து செய்ய வேண்டிய அவசியம் இருக்கிறது. அதனால திமிரெல்லாம் ஓரம் கட்டிடணும். கட சிம்ம லக்னமா திமிரு இருக்கா, போயிட்டு கொண்டு போய் வெளியில வச்சுட்டு வாங்க. அப்படி வைக்க முடியும்னு நினைக்கிறீங்க? நான் ஏன் வைக்கணும் அப்படி கேட்கும். சொன்னா கேட்காது. என்ன பண்றது, கஷ்டம் இல்ல. வளைஞ்சு கொடுத்து போக மாட்டாங்கல்ல, அதானே பிரச்சனையே. வளைஞ்சு கொடுத்து போனாதான் பிரச்சனை தப்பிச்சிடலாமே. அதனாலதான் சொல்றோம், கனிவோடு இருந்தால் வளைந்து கொடுத்து போயிருவாங்க, ஜெயிச்சிடலாம். சில சிம்மமா அப்ப இங்க சூரியன் வேலை செய்யலன்னு அர்த்தம். வளைஞ்சு கொடுக்குது simma lagnam வளைஞ்சு கொடுக்குதுன்னா அங்க சூரியன் வேலை செய்யலன்னு அர்த்தம். சரியா? பொதுவாக சிம்ம லக்னம்லாம் வளைஞ்செல்லாம் கொடுக்காது. அப்ப சூரியன் பலவீனமாக இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். வளைஞ்சு கொடுக்கல, பயந்து போயிருக்கிறார். அது வளைஞ்சு கொடுக்கல, பயந்து போயிருக்கிறாங்க. பயம்தான், பயம்தான். பயம்னா சிம்ம லக்னத்துக்கெல்லாம் பயம் வராது, அது மோட்டாத்தனமால இருக்கும். அப்ப இங்க சூரியன் லக்னாதிபதி கெட்டு போயிருக்காருன்னு அர்த்தம். ரைட், சரியா? அடுத்து கன்னி lagnam. டைம் இல்ல, வேகமா போலாம். சிம்ம லக்னத்தை பத்தி எதுவும் பேசணுமா?
சிம்ம லக்னத்தை பத்தி எதுவும் பேசணுமா? ரைட். ரெண்டு, அதான் சிம்ம லக்னத்துக்கு ரெண்டு கூடையவர், ரெண்டு பதினொன்னு கூடையவர் புதன். புதனை பொறுத்தவரை சிம்ம லக்னத்துக்கு அருகில் இருப்பான். அவன் ஜால்ரா போடுறவன். புதன் எல்லாம் நம்பியெல்லாம் பிரயோஜனம் கிடையாது. ஏன்னா பக்கத்துல இருக்கிறவன் ஏத்தி விட்டுக்கிட்டே இருப்பான். நீ யார் மாப்பிள்ள, நீ பெரிய ஆள் மாப்பிள்ள. அப்புறம் பிரச்சனை வந்தா பின்னாடி பார்த்தா புதனை காணா இருக்கும், ஓடி போயிருவான். என்ன ஏய் நீ தானடா ஏத்தி விட்டேன்னு அவன் ஆளை காணா அங்கே இருப்பான். இவன் தனியா கிடந்து யாரு சிம்ம லக்னம் இந்த கூட்டாளி பேச்சே கேட்க கூடாது. சரியா? ரெண்டு பதினொன்னு மூணு சாரி மூணு பத்து கூடையவர் சுக்கிரன். பொதுவாக பெண்களுடைய ஆதரவுலாம் சிம்ம லக்னத்துக்கு அதிகமா இருக்கும். சிம்ம லக்னம்னாலே கொஞ்சம் வீரம்ல. என் மச்சான் மீசக்காரன்டா, அவன் கொஞ்சம் பாசக்காரன்டா, அப்படி ஒரு ஒரு இது இருக்கும். அதனால பெண்களுடைய அன்பு ஆதரவெல்லாம் இருக்கும். ஆனா நெருக்கி போகும்போது கொஞ்சம் பிரச்சனைகள் அனுபவிக்கிற மாதிரி வரும். நாலு ஒன்பது கூடையவர் இது தாயினுடைய அன்பு, தன் தந்தையாருடைய அன்பு, இது எல்லாத்துலயும் கொஞ்சம் பிரச்சனைகள் வரும். யாருக்கு? சிம்ம லக்னத்துக்கு. கணவனுடைய அன்பு. ஏன்னா நாலு ஒன்பது குடையவர் செவ்வாய் பாதகாதிபதி. அதே மாதிரி ஐந்து எட்டு குடையவர் குரு. நல்லா ரொம்ப கவனிங்க. எல்லாத்துலயும் ஒரு செக் பாயிண்ட் இருந்துகிட்டே இருக்கும். ஒரு நல்லது இருக்கும், ஒரு கெட்டது இருக்கும். அப்ப கனிவை கடைபிடித்தால் ஐந்து, கனிவை கடைபிடிக்கவில்லைன்னா எட்டு, ஸ்டிக்கோட வந்துருவாரு யாரு. அதுக்கப்புறம் பத்து குடையவரை பத்தி பேசிட்டோம். பத்து குடையவர் சூரிய சுக்கிரன் தானே. பதினொன்னு குடையவர் புதன், பன்னெண்டு குடையவர் சந்திரன். சந்திரனை பொறுத்தவரை கவலைப்பட வேண்டியல. மனம் என்பது நிறைய மனம் எழுச்சி பெற்றுக்கிட்டே இருக்கும். சிம்ம லக்னத்தை பொறுத்தவரை பொங்கிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா பன்னெண்டு குடையவர் இல்லையா, ஆற்றலை பூரா கரைச்சிக்கிட்டே இருக்கும். அதனால பொங்குறதை மட்டும் குறைக்கணும். பொங்குறதுன்னா கோபத்துல பொங்குறது, வேற ஒரு விஷயத்துல பொங்கிக்கிட்டே இருக்கிறது. அதனால பொங்குறதெல்லாம் வச்சுக்கூடாது. பொங்கிட்டா நம்மளை பொங்கிடும். ஏன்னா அந்த அடிப்படையில கடக லக்ன simma lagnam.